Madurai Meenakshi appalam YouTube சேனலுக்கு வணக்கம். இன்றைக்கி வித்தியாசமான சமையலில் உளுந்தம் சாதம் உடம்புக்கு நல்லது. கால் வலி, கை வலி, மூட்டு வலி, வயதானவங்களுக்கு நல்லது. இது சாப்பிட்டா. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். உளுந்து சாதத்துக்கு தேவையான பொருள்: 2 டம்ளர் அரிசி, 1 டம்ளர் கருப்பு உளுந்து, 20 பல் அரிசி பூண்டு, 2 ஸ்பூன் ஜீரகம், ஸ்பூன் வெந்தயம், தேவையான அளவு உப்பு. கருப்பு உளுந்து 150 கிராம் கருப்பு உளுந்து எடுத்து வறுக்கணும். நாலு சூட்டில் எல்லாம் வறுப்பாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். 400 கிராம் அரிசி, 150 உளுந்து சேர்ந்து கலந்துக்கிடணும். 400 கிராம் அரிசி, 150 கிராம் உளுந்து, கருப்பு உளுந்து ரெண்டும் நல்லா கழுவி குக்கரில் 3-4 விசில் விடணும்.
இப்படி காமிங்க.
அரிசியும் பருப்பும் 2 கிளாஸு, 6 கிளாஸ் தண்ணி, 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், 15 பல் அரிசி, இது வெள்ளைப்பூடு, 1 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு. இதை நல்லா கலக்கிட்டு 3 விசில் விடணும். ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை எடுத்து பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு நல்லது. மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்கும் இந்த உளுந்த சாதம் நல்லது, உடம்புக்கு நல்லது. இது தொளி பருப்பு, தொளி உளுந்து, கருப்பு உளுந்து, அதனால் இது உடம்புக்கு ரொம்ப நல்ல சாதம். இதுக்கு மட்டன் கிரேவி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டன் கிரேவி சைவம்னா உருளைக்கிழங்கு குருமா வச்சு சாப்பிட்ணும். சைவம் இல்லாதவங்க மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. நல்ல டேஸ்டியாக ஹெல்த்தியான ஃபுட்டு இது. தெரியாது இப்போ உள்ளவங்களுக்கு. இது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். மட்டன் கிரேவி வச்சு சாப்பிடுங்க, அழகாக இருக்கும். வாரத்தில் 3 நாள் சாப்பிடலாம். உட்காந்து வேலை பார்க்குறவங்க, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, இது உடம்புக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, குறுக்கு வலி, கால் வலி, கை வலி எல்லாத்துக்கும் இது நல்லது. ஹெல்த்தியான சாப்பாடு. வெள்ளைப்பூடு, வெந்தயம், சீரகம், மருத்துவ குணம் உள்ளது இது.
இது அவ்வளவு நல்லது. வாரத்தில் 3 நாள் சாப்பிடுங்க. பிள்ளைகளுக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நேயர்களே, இன்றைக்கி உளுந்து சாதம் பார்த்தீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சாப்பிட்டு பார்த்து நீங்கள் சொல்லணும். மீண்டும் ஹெல்த்தியான ஃபுட்டோட உங்களை சந்திக்க வருகிறேன். மீனாட்சி அப்பளம் யூடியூப் சேனலுக்கு நன்றி.